சினிமாவில் நடிகை ஓவியாவுக்கு அவர் நினைத்த அளவுக்கு பெரிய இடம் கிடைக்காத விரக்தியில தான் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகிவிட்டார் என்றும், குடியால வாழ்க்கையே இழந்த சாவித்திரி போல இவரும் ஆகப் போகிறாரா என செய்யாறு பாலு வெளியிட்ட வீடியோ ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. தமிழில் நாற்பத்தி மூணு வயதிலையும் சில நடிகைகள் முன்னணி நடிகைகளாக நடித்து வரும் சூழலில் முப்பத்தி மூணு வயதான ஓவியாவுக்கு சினிமா பட வாய்ப்புகளே கிடைக்காமல் போய்விட்டது. மலையாளத்திலிருந்து தமிழுக்கு வந்த ஓவியாவுக்கு கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் பெரிதாக பட வாய்ப்புகளே கிடைக்காத நிலை உருவாகியிருக்கு. சமீபத்தில் கையில் சரக்குடன் ஓவியா வெளியிட்ட போஸ்ட் தான் இந்த சர்ச்சைக்கு காரணம் என்றும், பெண்கள் குடிப்பது பற்றி பிரச்சனை இல்லை என்றும், விரக்தி காரணமாக ஓவியா குடிப்பது தான் தற்போது பேசுபொருளாக மாறியிருப்பதாக செய்யாறு பாலு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான கங்காரு படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார் ஓவியா. களவாணி படத்தின் மூலமாக தமிழில் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். மன்மதன் அம்பு, முத்துக்கு முத்தாக, கலகலப்பு, மூடர் கூடம், மதயானை கூட்டம் என வரிசையாக பல வெற்றி படங்களில் நடித்தாங்க ஓவியா. அதன் பின்னர் திடீரென ஓவியாவின் மார்க்கெட் அதிரடியாக சரிவை சந்தித்த நிலையில் அவர் நடித்த படங்கள் சரியாகவே போகலை. பிக்பாஸ் சீசன் ஒன்றில் போட்டியாளராக ஓவியா கலந்துக்கிட்டாங்க. முதல் சீசனில் ஓவியா ஓப்பனாக பண்ண சேட்டைகளும் குறும்புகளையும் முதல் முதலில் பார்த்த ரசிகர்கள் அவருக்கு ஆர்மி அமைச்சாங்க. மற்றவர்களை விட ஓவியாவுக்கு தான் பிக்பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் ரசிகர்கள் மத்தியில் ரீச் கிடச்சிது. ஆனால் திடீரென அவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டதாக சொல்லி நிகழ்ச்சியிலிருந்தே வெளியேறிட்டாங்க. அதன் பின்னர் பிக்பாஸ் நிகழ்ச்சி தொடர்பாக ஓவியா பதிவிட்ட ட்வீட்டுகளும் சர்ச்சையை கிளப்புச்சு. நடிகை ஓவியா நைன்டி எம்எல் படத்தில் நடிக்கும் போதே தாராளமாக சரக்கடிப்பது, புகைப்பிடிப்பது என போல்டாக நடிச்சிருந்தாங்க. சில பேட்டிகள்லையும் தனக்கு இருக்கும் குடிப்பழக்கம் குறித்து அவர் வெளிப்படையாக பேசியிருந்தாங்க. இந்நிலையில் லேட்டஸ்ட்டாக கையில் சரக்குடன் ஓவியா ஒரு போஸ்ட்டை வெளியிட்டிருந்திருக்காங்க. மேலும் drinking is injurious to health என கேப்ஷனும் கொடுத்திருந்தாங்க. அது தொடர்பாக ஏகப்பட்ட கமெண்ட்டுகள் குவிந்த நிலையில் செய்யாறு பாலு ஓவியாவின் நிலை குறித்து பேசியிருக்காரு. நடிகை சாவித்திரியின் குடிப்பழக்கம் குறித்து ஒரு முறை பத்திரிகை ஒன்று இரண்டு பக்கத்துக்கு அப்போது எழுதிய நிலையில் எம்ஜிஆரே அந்த பத்திரிகை செய்தியை நீக்க முயற்சித்தார் என்று கூறிய செய்யாறு பாலு, நடிகையர் திலகம் என பெயர் வாங்கிய சாவித்திரியே குடிப்பழக்கம் கொன்றுவிட்டது. அதே போல ஓவியாவும் இருபத்தி நான்கு மணி நேரமும் தற்போது குடிக்கு அடிமையாகி கிடக்கிறாரா என்கிற கேள்வியை செய்யாறு பாலு எழுப்பியிருக்காரு. ஓவியாவின் மனசு ரொம்பவே தங்கமான மனசு. அவருக்கான சினிமா வாய்ப்புகளை சிலர் தட்டி பறிச்சுட்டாங்க. அந்த துயரத்திலிருந்து மீள முடியாம தான் அவர் மதுவுக்கு ஆளாகிவிட்டார் அப்படின்னும் சொல்லியிருக்காரு.